Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தொன்மையைத் தேடி இருபத்தி நாலாம் அங்கம். ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள் திருமாவளவனும் கரிகாலனும். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். தொல்காப்பியம் பொருளதிகாரம் பாடல் பாடும் புலவனுக்காக வகுக்கப்பட்ட கவிதை மரபாகும். தொல்காப்பிய பொருளதிகார நூற்பாக்களையே முன்னிறுத்தி அந்நூற்பாக்களில் பயின்று வரும் கவிதை மரபுகளிலிருந்து அக்கால சமூகம் அரச உருவாக்கத்தின் அடிப்படை, வளர்ச்சி, அரச விரிவாக்கம் முதலாய தகவல்களை பிரித்தெடுத்து ஆதித்தமிழர் திணை வழி குடிகள், திணை வழியாகவே அரசு தென்னாட்டில் உருவாகி இருக்கிறது, விரிவாகி இருக்கிறது என்பதை நிறுவுவது இவ் ஆய்வின் கருதுகோளாகும். அரச விரிவாக்கம். முற்கால சோழர். பட்டினப்பாலை பாட்டுடை தலைவனான திருமாவளவனது இளமை பிராயம் நாட்டை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தமை, குறிப்பாக இருங்கோவேள் என்னும் வேளிர்குல சோழ பக்கம் சாய வைத்தமை, வேளிர்குல மன்னனை சோழர் பக்கம் சாய வைத்தமை, காலக்கணிப்பிற்கான சான்றுகள், உள்நாட்டு வெளிநாட்டு வாணிபம், விவசாயம் முதலிய சோழர் வரலாறு தொடர்பான அரசியல் செயல்பாடுகள் விரிவாக ஆராயப்பட்டன. சென்ற இதழில் கரிகால் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு முடத்தாமக்கண்ணியார் பாடிய பொருணர் ஆற்றுப்படை வாயிலாக அறியப்படும் கரிகாலன் பற்றிய வரலாறு ஆராயப்பட்டது. பொருணர் ஆற்றுப்படை பாடிய காலத்தில் மூவேந்தரும் முடியுடை வேந்தராக அறியப்பட்டார்கள் என்பது ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. வீடுகெழு திருவின் பெரும்பெயர் நோன்தாள் முரசு முழங்கு தானை மூவரும் கூடி அரசவை இருந்த தோற்றம் போல. பொருணர் ஆற்றுப்படை ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஐந்தாம் அடிகள். பாணர்களின் வறுமை கோலம், பாணர் மன்னரை அண்டி வாழ்ந்த வாழ்க்கை.
கரிகால் பெருவளத்தானது வெண்ணிப்பறந்தலை போர். இப்போரில் தனக்கு எதிராக இருந்த ஒரு பெரும் கூட்டணியை சேர பாண்டியர் பதினொரு வேளிர் உள்ளிட்ட கரிகாலன் தகர்த்தான். சோழ அரசின் தலைமைத்துவத்தை நிலைநாட்டி பேரரசு நிலைக்கு இட்டுச் சென்றான். கரிகாலன் பற்றிய தகவல்கள் தரும் பிற ஆவணங்களும் ஆராயப்பட்டன. இந்த இதழில் திருமாவளவனும் கரிகால் பெருவளத்தானும் ஒருவரா என்னும் ஒப்பாய்வு. திருமாவளவனையும் கரிகாலனையும் பாடிய பாடல்கள் வருமாறு. ஒன்று, பட்டினப்பாலை, உருத்திரங்கண்ணனார் பாடியது திருமாவளவனை. இரண்டாவது பொருணராற்றுப்படை, முடத்தாம கண்ணியார் பாடியது கரிகாலனை. மூன்றாவது புறநானூற்று பாடல் அறுபத்தாறு, வெண்ணிக்குயத்தியார் பாடியது கரிகாலனை. நான்காவது புறநானூறு பாடல்கள் ஏழு இருநூற்றி இருபத்தி நாலு, கருங்குழல் ஆதனார் பாடியது கரிகாலனை. ஐந்தாவது அகநானூற்று பாடல்கள் நூற்றி இருபத்தைந்து இருநூற்றி நாற்பத்தி ஆறு பரணர் பாடியது கரிகால் பெருவளத்தானை. நூற்றி இருபத்தைந்து வாகை பறந்தலை, இருநூற்றி நாற்பத்தி ஆறு வன்னி பறந்தலை போர்களை பற்றி பரணர் பாடியிருக்கிறார். ஆறாவது அகநானூறு நூற்றி நாற்பத்தி ஓராவது பாடலை நக்கீரர் பாடியிருக்கின்றார் கரிகால் பெருவளத்தானை. ஆக மொத்தம் பட்டினப்பாலை என்னும் ஒரு இலக்கியத்தை மட்டும் உருத்திரங்கண்ணனார் திருமாவளவன் என்னும் பெயரால் பாடியிருக்கிறார். அவை தவிர ஏனைய சங்ககால இலக்கியங்களான பாடல்களான ஐந்து பிரிவுகளும் கரிகால் பெருவளத்தான் மேல் பாடப்பட்டவை. பிற்கால பாடல் குறிப்புகளை சேர்த்து கொள்ளப்படவில்லை இங்கு. திருமாவளவன் என்னும் பட்டினப்பாலை பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான் என்னும் புகழ் பெற்ற சோழ மன்னனா என்பதில் கருத்து வேறுபாடுகள் உண்டு. முதலாவது அவர்களுடைய பிறப்பு பற்றிய ஆய்வு. திருமாவளவன் திருமாவளவன் சிறுவயதில் எதிரிகளால் கடத்தி சிறை வைக்கப்பட்டிருந்தான். தன் வலிமையால் எதிரிகளை வென்று காவலில் இருந்து மீண்டு வந்து தனக்குரிய அரசை பெற்றுக்கொண்டான் என்கிறது பட்டினப்பாலை.
கூர் உகிர் கொடுவரி குருளை கூட்டுக்குள் வளர்ந்தாங்கு பிறர் பிணி அகத்து இருந்து பீடுகால் முற்றி செறிவுடை திண்காப்பு ஏறி வாள் கழித்து உருகெழு தாயம் ஊழின் எய்தி என்று பட்டினப்பாலை இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி இருபத்தி ஏழு வரையான அடிகள் கூறுகின்றன. அடுத்ததாக கரிகாலனுடைய பிறப்பு பற்றி. தாய் வயிற்றிருந்து தாயம் எய்தி, பொருநராற்றுப்படை நூற்றி முப்பத்தி இரண்டாம் அடி. பிறப்பு ஒத்ததாய் காணப்படுகிறது. அரச விரிவாக்க காலத்தில் மன்னர் குலத்து வாரிசுகள் காணாமல் ஆக்கப்படுவது நடந்திருக்கிறது. திருமாவளவனும் கரிகாலனும் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது அங்க அடையாளங்கள். திருமாவளவன் முடி உடை கருந்தலை புரட்டும் முன்தாள் இருநூற்றி முப்பதாம் அடி. கரியை யானையை காலால் உதைத்து நடத்தியதால் கரிகாலன் எனப்பட்டான் என்கிறது பட்டினப்பாலை. காலில் நெருப்பு பட்டு ஆறிய புண் ஏற்பட்டதால் கரிகாலன் எனப்பட்டான் என்பது பட்டினப்பாலை வெண்பா, ஒரு பிற்கால செய்தி. அடுத்ததாக கரிகாலன் களிறு கடைய தாள், புறநானூறு ஏழாம் பாடல். களிற்றை காலால் உதைத்து நடத்தி என்று கருங்குழல் ஆதனார் பாடுகின்றார். நேரடி பெயர் பொருத்தம் இல்லாவிட்டாலும் பட்டினப்பாலையில் பாடிய முடி உடை கருந்தலை புரட்டும் முன்தாள் என்னும் இருநூற்றி முப்பதாவது அடியும் கரிகாலனை கருங்குழல் ஆதனார் என்னும் புலவர் பாடிய களிறு கடைய தாள் என்னும் புறநானூற்று ஏழாம் பாடல் அடிகளும் ஒத்திருக்கின்றன. இந்த அடிகள் எந்த மன்னனை வேண்டுமானாலும் குறிக்கலாம் என்றும் எதிர்வாதம் செய்யலாம். ஆனால் பாடப்பட்டிருக்கும் சந்தர்ப்பம் நோக்க வேண்டியதாகும். குடிவழி. திருமாவளவன் சோழன் பண்டங்களுக்கு புலிமுத்திரை பொறித்தவன். பட்டினப்பாலை நூற்றி முப்பத்தி ஐந்தாம் அடி. உறையூரில் கோட்டை கட்டி குடி புகுந்தான். பட்டினப்பாலை இருநூற்றி எண்பத்தி ஐந்தாம் அடி. மூதாதையர் பற்றி பேசப்படவில்லை. ஆனால் திருமாவளவன் சோழன் என்பது அவன் வளவன் என்னும் பேராலேயே அறிய கிடக்கிறது. கிள்ளி, செம்பியன், சென்னி, வளவன், வளத்தான் என்பன சோழ மன்னர்களின் குடிப்பெயர்கள்.
கரிகாலன் உருவப்பகிரேல் இளஞ்சேட்சென்னியின் மகன் என்று அறியப்படுகிறான். உருவப்பகிரேல் இளஞ்சேட்சென்னி சிறுவன். பொருநராற்றுப்படை நூற்றி முப்பத்தி. அடுத்ததாக பெயர் திருமாவளவன். இவன் பட்டினப்பாலையில் திருமாவளவன் என்று அறியப்படுகிறான். செஞ்சாந்து சிதைந்த மார்பின் ஒன்பூண் அரிமா அன்ன அணங்குடை துப்பின் திருமாவளவன் என்று பட்டினப்பாலை இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் அடி முதல் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் அடி வரை கூறுகிறது. கரிகாலன் கரிகாலன் பற்றிய அனைத்து பாடல்களிலும் புலவர்களால் கரிகாலன் என்றே அறியப்படுகிறான். பொருநராற்றுப்படை வெண்பாவால் திருமாவளவன் என்று குறிப்பிடப்படுகிறான். போர் வெற்றி. கரிகாலன் வெண்ணி பறந்தலை போர். கரிகாலனுக்கும் உதியன் சேரலாதனுக்கும் வெண்ணி பறந்தலையில் நடந்த போரில் உதியன் சேரலாதன் மார்பில் பாய்ந்த அம்பு முதுகு வழியாக புறப்பட்டது. உதியம் சேரலாதன் புறப்புண் நாணி போர்க்களத்திலேயே வடக்கிருந்து உயிர் துறந்தான். இப்போரை நேரில் கண்ட புலவர்கள் இருவர். ஒருவர் வெண்ணி குயத்தியார் என்னும் புலவர். அவர் கரிகாலனை இகழ்வது போல புகழ்ந்து பாடிய பாடல் வருமாறு: கலியியல் யானை கரிகால் வளவ சென்று அமர் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்ல நன்றோ கலிகொள் யானர் வெண்ணி பறந்தலை மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே. புறநானூறு அறுபத்தி ஆறாம் பாடல். மற்றவர் கலாத்தலையார். இருவரும் வெண்ணி பறந்தலை போரை நேரில் கண்டு பாடியவர்கள். தன்போல் வேந்தன் முன்பு குறித்து எறிந்த புறப்புண் நாடி மரத்தகை மன்னன் வாழ் வடக்கு இருந்தனன் இங்கு நாள் போல் கலியல ஞாயிற்று பகலே. புறநானூறு அறுபத்தி ஐந்தாம் பாடல். பரணரும் இப்போரை அகத்திணை பாடல் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்பாடலில் சேர பாண்டிய மன்னர்களோடு பதினோரு வேளிரும் தோற்கடிக்கப்பட்ட செய்தி கூறப்படுகிறது. காய்ச்சின மொய்ப்பின் பெரும்பெயர் கரிகால் ஆர்கலி நரவின் வெண்ணி வாயில் சீர்கெழு மன்னர் மரளிய ஞாட்பின் இமிழ் இசை முரசம் பொரு களத்து ஒளிய பதினோரு வேளிரோடு வேந்தர் சாய என்று அகநானூறு இருநூற்றி நாற்பத்தி ஆறாம் பாடல் கூறுகிறது.
அடுத்ததாக வாகை போர். கரிகாலன் செய்த இன்னும் ஒரு பெரும்போர் வாகை போராகும். பரணர் அகத்திணை மரபில் பாடிய பாடல் ஒன்றில் கரிகாலனின் வாகை பறந்தலை வெற்றியை குறிப்பிடுகிறார். விரியுளை பொலிந்த பரியுடை நன்மான் வெறுவரு தானையோடு வேண்டு புலத்து இருத்த பெருவள கரிகால் முன்னலை செல்லார் சூடா வாகை பறந்தலை ஆடுபெற ஒன்பது குடையும் நண்பகல் ஒளித்து இப்பீடில் மன்னர் போல ஓடுவை மன்னால் என்பது அகநானூறு நூற்றி இருபத்தி ஐந்தாம் பாடல். இப்பாடலில் பரணர் வாகை போரை விவரித்து கூறியுள்ளார். வாகை ஒரு இடத்தின் பெயர் என்று பொருள்பட சூடா வாகை என்று அடை கொடுத்து பாடியிருக்கிறார். அடுத்ததாக திருமாவளவன். உலகு உள்ளளவும் நிலைத்து நிற்கத்தக்கதான பட்டினப்பாலை என்னும் சிறந்த இலக்கியம் வாயிலாக திருமாவளவனது வீரம், வெற்றி, புகழ் முதலியவற்றை மிக நுட்பமாக பாடிய உருத்திரங்கண்ணனார் திருமாவளவன் குறிப்பிடத்தக்க மன்னர்களை வெற்றி கொண்டிருந்தால் அவற்றை தமது இலக்கியத்தில் தவறவிட்டிருப்பாரா? பட்டினப்பாலையை ஆழமாக பார்க்கும் ஆய்வாளர்களுக்கு இந்த வினா எழுவது இயல்பே. எனது பார்வையில் இல்லை என்றுதான் படுகிறது. உருத்திரம் கண்ணனார் தன் காலத்தில் திருமாவளவனுக்கு உரியதாக இருந்த சிறப்புகளையே பாடியிருக்கிறார். மிகையாகவோ அன்றி குறையாகவோ பாடவில்லை என்பது என் கருத்து. தொடர்ந்து பார்க்கலாம். திருமாவளவனின் போர்கள், போர்களால் பாழான ஊர்கள் பற்றி விளக்கமாக பாடியிருக்கிறார். மருத நிலத்தில் நடந்த உழிஞை போரும் அதன் பாதிப்பும் பற்றிய பாடல் பகுதி போரை நேரே பார்த்தது போல விளக்கமாக அமைந்திருக்கிறது. ஆனால் பாழான பகுதிக்கு சொந்தக்காரன் யார் என்று அடையாளம் காட்டப்படவில்லை. உகிர் உடை அடிய ஓங்கி எழில் யானை வடிமணி புரவியோடு வயவர் வேள பெருநல் வானத்து பரந்து உலாய் நடப்ப தூறு இவர் துருகல் போல போர் வேட்டு வேறு பல் பூளையோடு உளிஞை சூடி என்று பட்டினப்பாலை இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் பாடல் கூறுகிறது. யானை படைகளுடனும் குதிரை படைகளுடனும் பகை மன்னரது படை வீரர்கள் வீழ்ந்தனர்.
ஆகாயத்தில் பிணம் தின்னும் பருந்துகள் வட்டமிட்டன. போர்க்களம் பிணக்காடாகியது. இப்போரினால் வளப்பம் மிக்க மருத நிலத்தில் வாழும் குடிகளை விரட்டினான் திருமாவளவன். மேற்கொண்ட அரச விரிவாக்க நடவடிக்கைகளில் போரிட்டு தோற்ற மன்னர் பெயர் அறியப்படவில்லை. வம்பலர் சேர்க்கும் கந்துடை பொதியில் பருநிலை நெடுந்தூண் ஒல்கத் தீண்டி பெருநல் யானையோடு பிடி புணர்த்து உறையவும் என்று பட்டினப்பாலை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் இருநூற்றி ஐம்பத்தி ஓராம் அடிகள் கூறுகின்றன. பொதுமன்று பற்றி பேசப்படுகிறது. தெய்வம் உறையும் இடமாகவும் புதிதாக வருபவர்கள் தங்கும் இடமாகவும் காணப்பட்ட பொதுமன்றுகள் போரின் விளைவாக பெண் யானைகள் அவற்றின் பருத்த நீண்ட உயர்ந்த தூண்களை உரசி சாய்த்து களிற்று யானைகளுடன் தங்கும் இடமாக மாறின என்று கூறப்படுகிறது. பெருவிழா கழிந்த பேயம் முதிர் மன்றத்து சிறுபூ நெருஞ்சியோடு அருகை பம்பி அழல்வாய் ஓரி அஞ்சுவர கதிர்ப்பவும் அழுகுரல் கூகையோடு ஆண்டலை விழிப்பவும் கணங்கொள் கூலியோடு கதுப்பு இகுத்து அசையே பிணம்தின் யாக்கை பேய்மகள் தோன்றவும் என்று பட்டினப்பாலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து அடி முதல் இருநூற்றி அறுபது அடி வரை கூறுகிறது. பெருவிழாக்கள் நடை பெறாததால் பொது மன்றுகள் புதர்மண்டி கிடந்தன. நரிகள் பயப்படும்படியாக ஊளையிட்டன. கூகை ஆந்தை முதலியவை அழுகுரல் எழுப்பின. பிணம் தின்னும் பேய்கள் நெருங்கி வந்தன என்று கூறப்படுகிறது. தொடு தோல் அடியர் துடிபட குழியி கொடுவில் எயினர் கொள்ளை உண்ட உணவு இல் வருங்கூட்டு உள் அகத்து இருந்து வளைவாய் கூகை நண்பகல் குளறவும் அருங்கடி வரைப்பின் ஊர்கவின் அழிய என்று பட்டினப்பாலை இருநூற்றி அறுபத்தைந்து முதல் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் அடிகள் கூறுகின்றன. போர்ப்பறை கேட்ட மாத்திரத்தில் கொள்ளை அடிப்பதற்காக விரைந்து வந்து நிற்கும் எயினர் கொள்ளை அடித்ததால் வெறுமையான நெல் அறைகளின் உள்ளே இருந்து கூகைகள் பகல் நேரத்தில் குளறவும் காவலையுடைய ஊர் அழகிழந்தது என்று சொல்லப்படுகிறது. இப்பாடல் பகுதி திருமாவளவன் போரிட்ட ஊர்களை பற்றி பேசுகிறது. மருத நிலத்தில் போர் நடந்திருக்கிறது. உளிஞை போர் நடந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மதிலை முற்றுகையிட்டு அழித்ததாக கூறப்படவில்லை.
உழிஞைப்போர் வெற்றிகளாக கூறப்படுபவை அனைத்தும் ஊர்களின் அழிப்பே ஆகும். உருத்திரங்கண்ணனார் உள்ளதை ஆவணப்படுத்தி இருக்கிறார். உருத்திரக்கண்ணனார் பட்டினப்பாலை பாடிய காலத்தில் பெரும் போர் எதுவும் நடக்கவில்லை என்ற முடிவுக்கே வர வேண்டியுள்ளது. பல் ஒளியர் பணிவு ஒடுங்க தொல் அருவாளர் தொழில் கேட்ப வடவர் வாட குடவர் கூம்ப தென்னவன் திரள் கெட சீறி மன்னர் மன்னையில் கதுவும் மதனுடை நோன்தாள் மாத்தானை மற மொய்ப்பின் செங்கண்ணால் செயிர்த்து நோக்கி புன்பொதுவர் வழி போன்ற இருங்கோவேள் மருங்கு சாய என்று பட்டினப்பாலை இருநூற்றி எழுபத்தி நாலு முதல் இருநூற்றி எண்பத்தி இரண்டாம் அடி வரை கூறப்பட்டிருக்கிறது. ஒளியர், அருவாளர், வடவர், குடவர், பொதுவர், தென்னன், இருங்கோவேள் ஆகியவரை அடக்கினான் என்று பட்டினப்பாலை அடிகள் கூறுகின்றன. ஒளியர், அருவாளர், வடவர், குடவர், பொதுவர், தென்னன் என்னும் அனைத்துமே குடிப்பெயர்கள். இருங்கோவேள் என்னும் வேளிர்குல மன்னன் மட்டுமே சங்க இலக்கியங்களால் அறியப்படுகிறான். இருவரும் வேறு வேறு ஆனவர்கள் என்பதற்குரிய வாதம் வருமாறு. ஒன்று, பிற்கால இலக்கியங்கள் இந்த ஆய்வில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பொருணராற்றுப்படையில் கூறப்படும் மன்னனின் வெண்ணிப்பறந்தலை போர் வெற்றி பட்டினப்பாலையில் கூறப்படவில்லை. பட்டினப்பாலை கூறும் வெற்றிகள் பொருணராற்றுப்படையிலும் சிலப்பதிகாரத்திலும் கூறப்படவில்லை. திருமாவளவனும் கரிகால் பெருவளத்தானும் ஒருவரே என்னும் வாதம். முதலாவது, பட்டினப்பாலை பாடான் திணை என்னும் பாடல் மரபில் பாடப்பட்ட இலக்கியம். இப்பாடல் வகையே தொல்காப்பியர் காலத்தில் அரச விரிவாக்கத்தின் போது மன்னன் பெருமையை மக்களிடம் எடுத்துச் செல்லும் ஆயுதமாக அமைந்திருந்தது எனலாம். புலவர்கள் ஊர் ஊராகச் சென்று மன்னன் பெருமைகளை எடுத்து கூறும் ஆற்றுப்படை இலக்கியம் இவ்வகையை சார்ந்தது. திருமாவளவன் சோழ நாட்டின் தலைநகரை உறையூரில் இருந்து காவிரி பூம்பட்டணத்துக்கு மாற்றிய காலத்தில் இந்நூல் பாடப்பட்டிருக்க வேண்டும்.
பட்டினப்பாலை பாடிய காலத்தில் அரசு விரிவாக்கம் நடந்திருக்கிறது. திருமாவளவன் அண்டை அயல் ஊர்களை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததையே பட்டினப்பாலை கூறுகிறது. பட்டினப்பாலையில் காவிரிப்பூம்பட்டினத்தில் நடைபெற்ற கடல் வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதி, பண்டங்களுக்கு வரி இருக்கும் முறை, பாதுகாப்பு, புலிமுத்திரை குத்துதல் போன்ற அரிய தகவல்கள் எடுத்து வரப்பட்டிருக்கின்றன. அருங்கடி பெருங்காப்பின் வலியுடை வல்லணங்கினோன் புலி பொறித்து புறம்போக்கி என்று பட்டினப்பாலை நூற்றி முப்பத்தி இரண்டாம் அடி முதல் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் அடி வரை கூறுகிறது. திருமாவளவன் காவிரி பூம்பட்டினத்தில் பன்னாட்டு வாணிபத்தையும் பெருக்கி நாட்டை பல வழிகளில் உயர்நிலைக்கு கொண்டு வந்திருந்தான். திருமாவளவனின் ஆட்சியின் தொடக்க காலத்தில் அவன் தன் அயல் பகுதிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து காவிரி பூம்பட்டினத்தை உயர் வணிக துறைமுகமாக்கி பொருளாதாரத்தை உயர்நிலைக்கு கொண்டு வந்திருந்தான் என்று அறிய கிடக்கிறது. அத்தகைய சிறப்புகளால் திருமாவளவன் என்ற பெயர் அவனுக்கு ஏற்பட்டிருக்கலாம். திருமாவளவனின் அரசியல் வெற்றிகள். இளங்கோவேள் என்னும் வேளிர்குல மன்னன் ஒருவன் மட்டுமே சங்ககால வரலாற்றில் அறியப்படுகிறான். புறநானூறு இருநூற்றி ஒன்று, இருநூற்றி இரண்டு ஆகிய பாடல்களில் கபிலர் இருங்கோவேளை பாடியிருக்கிறார். இருங்கோவேளை பட்டினப்பாலை இருங்கோவேள் மருங்கு சாய என்று குறிப்பிட்டிருக்கிறது. கபிலருடன் தொடர்பு படுத்தி செல்வ கடுங்கோ வாழியாதன், விருச்சிக்கோ, பரணர் என்று இப்படி பல மன்னரையும் புலவர்களையும் திருமாவளவனுடன் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். திருமாவளவன் தனது ஆட்சி காலத்தின் முற்பகுதியில் அரசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பொருளாதாரத்தை பெருக்கினான். புறநானூற்றாற்றுப்படை பாடப்பட்ட காலத்தில் கரிகாலன் வெண்ணிப்பறந்தலை, வாகை பறந்தலை போர்களை நடாத்தி வரலாற்றில் ஒப்பாரும் மிக்காருமற்ற பேர் அரசனானான். புறநானூற்றாற்றுப்படையில் ஈற்றில் இணைக்கப்பட்டுள்ள வெண்பாவம் திருமாவளவன் என்றே குறிப்பிடுகிறது. கரிகாலன் பற்றிய தனிப்பாடல் அரிமா சுமந்த அமளி மேலானை திருமாவளவன் எனத்தேறேன் திருமார்பின் மான மால் என்றே தொழுதேன் தொழுதகை போனவா பெய்தவளை. வெண்பா யாப்பில் அகத்திணை மரபில் அமைந்த இப்பாடல் பிற்காலத்தில் பாடப்பட்டிருக்கிறது. கரிகாலன் இப்பாடலில் திருமாவளவனுடன் ஒப்பிடப்பட்டிருக்கின்றான்.
திருமாவளவன் அரியணையில் வீற்றிருந்து ஆட்சி செய்வது பற்றி கூறப்படுகிறது. முதலிரு அடிகளும் கரிகாலனையும் திருமாலையும் திருமாவளவன் என்று சிலேடையாக பாடப்பட்டிருக்கிறது. பட்டினப்பாலை இறுதியிலும் கரிகாலனின் கால் நெருப்பால் எரியுண்ட செய்தி குறிக்கும் வெண்பா ஒன்றும் உண்டு. இதுவும் கரிகாலனும் திருமாவளவனும் ஒருவரே என்று உறுதி செய்கிறது. சோழர் குடியில் வளவன் என்னும் பெயரால் பாடல் பெற்ற மன்னர்கள் நால்வர். பெருந்திருமாவளவன் புறநானூறு ஐம்பத்தெட்டு அறுபது நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இவன் குராப்பள்ளி துஞ்சிய தோழன் என்று அறியப்படுகிறான். மாவளத்தான் புறநானூறு நாற்பத்தி மூன்றாவது பாடல் சோழன் நலங்கிள்ளியின் தம்பி. நெடுமாவளவன் புறநானூறு இருநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். திருமாவளவன் பட்டினப்பாலையிலும் பின்னர் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்படுகிறான். முதல் மூன்று மன்னர்களையும் திருமாவளவனுடன் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடியதான தகவல்கள் இருப்பதாக தெரியவில்லை. அதாவது பெருந்திருமாவளவன், மாவளத்தான், நெடுமாவளவன் என்னும் மூன்று மன்னர்களையும் திருமாவளவனுடன் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடியதான தகவல்கள் இருப்பதாக தெரியவில்லை. திருமாவளவன் என்னும் பெருமன்னன் ஒருவன் வாழ்ந்து சோழ அரசை பேரரசு பாதையில் இட்டுச் சென்றான். இவன் கரிகாலனில் வேறான அரசனாக இருந்தால் திருமாவளவன் பற்றிய வேறு பாடல்கள் இருந்திருக்க வாய்ப்புண்டு. திருமாவளவனே கரிகால் பெருவளத்தான் ஆகையால் சங்க இலக்கியங்களில் கரிகாலன் பற்றிய பாடல் குறிப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. முடிவாக புதிய தகவல்கள் கிடைக்கும் வரை திருமாவளவனும் கரிகால் பெருவளத்தானும் ஒருவரே என்னும் முடிவுக்கே வரலாம். பண்டை சோழர் வரலாறு கரிகாலன் என்னும் பெருமன்னனை கண்டிருக்கிறது. அடுத்த இதழில் ஆதி தமிழர் திணை வழி குடிகள் திணை வழியாகவே அரசு தென்னாட்டில் உருவாகி இருக்கிறது, விரிவாகி இருக்கிறது என்பது பார்க்கப்படும். தொடரும்.